Hello friends, இந்த வீடியோவில் 2025 to 2026 Tamil Nadu வரவு செலவு திட்ட உரையோட PART-3 தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி PART-1 பார்த்துட்டோம், PART-2 பார்த்துட்டோம். PART-1 PART-2 பார்க்காதவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், நீங்கள் போயிட்டு பார்த்துக்கலாம். PART-3யும் பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா டோட்டலாக வந்து நம்ம பட்ஜெட் ஸ்பீச் PDF வந்து அந்த 180 பேஜஸ் இருந்துச்சு, அதை கம்ப்ளீட் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் தட்டி விட்டு வாங்க ஃபுல்லாக பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் சுற்றுலா. சுற்றுலா ரிலேட்டடாக என்னென்ன மாதிரியான அறிவிப்புகள் இந்த நிதியாண்டில் வந்து வெளியிட்டிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன், தமிழ்நாடு சுற்றுலா ஊக்குவிப்பு வசதி சட்டம் கொண்டு வர போகிறாங்க. எதற்காகனா தமிழ்நாடு சுற்றுலாத்துறையில் அதிக முதலீட்டை ஈர்க்கணும், சுற்றுலாத்துறையில் ஈடுபடும் தொழில் நிறுவனங்களை ஊக்குவிக்கணும். ஸோ இந்த நோக்கங்களுக்காக தமிழ்நாடு சுற்றுலா ஊக்குவிப்பு வசதி சட்டமானது கொண்டு வரப்போவதாக இந்த பட்ஜெட்டில் வந்து அறிவிப்பாக வெளியிட்டிருக்காங்க. அடுத்து இரண்டாவது, சில நகரங்களுக்கு வளர்ச்சி ஆணையங்கள் உருவாக்குதல். இந்த நகரங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, அதிகமாக சுற்றுலா பயணிகள் வராங்களே அந்த நகரங்களில் தான் வளர்ச்சி ஆணையங்கள் வந்து உருவாக்க போகிறாங்க. குறிப்பாக எந்தெந்த நகரங்கள்னா மாமல்லபுரம், திருவண்ணாமலை, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, திருச்செந்தூர், பழனி, நாகையில் வந்து வேளாங்கண்ணி. ஸோ இந்த நகரங்களில் என்ன பண்ண போகிறாங்கன்னா உரிய கட்டமைப்பு வசதிகள் வந்து நவீன தரத்துடன் வந்து அமைக்க போகிறாங்க. ஸோ இந்த பணிகளை வந்து மேற்பார்வையிடுவதற்காகவும் அந்த பணிகளை வந்து மேற்கொள்வதற்காகவும் இந்த நகரங்களில் வளர்ச்சி ஆணையங்கள் வந்து உருவாக்க போகிறாங்க. ஸோ முதற்கட்டமாக எந்தெந்த நகரங்களில் வளர்ச்சி ஆணையங்கள் வந்து உருவாக்க போவதா அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்கன்னா மாமல்லபுரம், திருவண்ணாமலை, திருச்செந்தூர், ராமேஸ்வரம். ஸோ இந்த நான்கு பகுதிகளில், அதாவது இந்த நான்கு நகரங்களில் முதற்கட்டமாக வளர்ச்சி ஆணையங்கள் உருவாக்க போகிறாங்க. அடுத்து மூன்றாவது, சுற்றுச்சூழல் பூங்கா. நீலகிரி மாவட்டத்தில் உதகமண்டலம் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் 70 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்படும்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. நான்காவது, தனியார் முதலீடுகள் ஈர்ப்பதற்காக முக்கிய சுற்றுலா வழித்தடங்கள் வந்து அடையாளம் கண்டு அதில் முதலீடுகள் வந்து ஈர்க்க போகிறாங்க. ஸோ சில பகுதிகள் கொடுத்துருப்பாங்க, அதில் என்ன மாதிரியான சுற்றுலா வழித்தடம் வந்து அமைக்க போகிறாங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. இதை நமக்கு பொறுத்துகையில் கேட்கலாம், இல்லை வந்து சரியான இணை தவறான இணையில் கூட கேட்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு மாமல்லபுரம் டு மரக்காணத்தில் கடலோர சுற்றுலா வழித்தடம் வந்து அடையாளம் கண்டு அதில் முதலீடு இருக்க போகிறாங்க. இரண்டாவது, திருச்சி, தஞ்சாவூர், நாகை இங்கே வந்து சோழர் கால சுற்றுலா வழித்தடமானது அடையாளம் வந்து கண்டு அங்கே முதலீடு இருக்க போகிறாங்க. அடுத்து மூன்றாவது, மதுரை சிவகங்கையில் வந்து மரபுசார் சுற்றுலா வழித்தடம். நான்காவது, கோவை பொள்ளாச்சி இங்கே வந்து இயற்கை நலன் சுற்றுலா வழித்தடம். ஸோ இந்த வழித்தடங்கள் வந்து அடையாளம் கண்டு பொதுத்துறை மற்றும் தனியார் நிறுவனங்கள் மூலம் வந்து முதலீடுகள் ஈர்த்து ஸோ ஒரு சுற்றுலா வழித்தடம் மூலம் வந்து சுற்றுலாவை வந்து தமிழ்நாட்டில் வந்து ஊக்குவிக்கிறாங்க. ஸோ இது என்னென்ன இடம், அங்கே வந்து என்ன மாதிரியான சுற்றுலா வழித்தடம் அமைக்கிறாங்கங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ நமக்கு கேள்வி கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கால்நடை பராமரிப்பு ரிலேட்டடாக என்னென்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், கால்நடை இனப்பெருக்க கொள்கை வந்து உருவாக்குதல்.
இந்த கொள்கை எதற்காக உருவாக்க போகிறாங்கன்னா, கால்நடை வளத்தை வந்து தமிழ்நாட்டில் பெருக்கணும். ஸோ இந்த தமிழ்நாட்டில் கால்நடை வளத்தை பெருக்குவதன் மூலம் வேலைவாய்ப்பை பெருக்கணும். ஸோ இந்த ரெண்டு நோக்கங்களுக்காக கால்நடை இனப்பெருக்க கொள்கையானது உருவாக்கப்படுங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து இரண்டாவதாக தமிழ்நாடு விலங்கு நல வாரியத்திற்கு இந்த நிதியாண்டுக்கு மட்டும் எவ்வளோ நிதி வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்கன்னா 20 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் கைத்தறி மற்றும் துணிநூல். ஸோ இது ரிலேட்டடாக என்னென்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், விசைத்தறி நவீனப்படுத்தும் திட்டம். இந்த திட்டமானது 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படுங்கிற ஒரு அறிவிப்பு வெளியிட்டு, ஸோ இது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண விசைத்தறிகளை வந்து நவீன விசைத்தறிகளாக மேம்படுத்த போகிறாங்க. ஸோ அதனை மேம்படுத்துவதன் மூலம் உயர் மதிப்புமிக்க துணிகளை வந்து உற்பத்தி செய்கிறாங்க. ஸோ அதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா மூலதன மானியம் வந்து வழங்குறாங்க. ஸோ மூலதன மானியம் வழங்கப்படுவதன் மூலம் வந்து சாதாரண விசைத்தறிகள் நவீன விசைத்தறிகளாக மேம்படுத்தப்பட்டு உயர் மதிப்புமிக்க துணிகள் வந்து உற்பத்தி செய்ய முடியும். ஸோ இதற்காக ஆண்டுதோறும் 3000 விசைத்தறிகளை வந்து மேம்படுத்த 30 கோடி ரூபாயும், விசைத்தறி குழுமங்களில் வந்து முக்கிய வசதிகளை வந்து ஏற்படுத்த 20 கோடி ரூபாயும் இந்த திட்டத்தின் கீழே வழங்கப்படுங்கிற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருப்பாங்க. அடுத்து இரண்டாவது, கைத்தறி ஆதரவு திட்டம் வந்து ஆல்ரெடி வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஸோ இதற்கு கீழே வந்து திரள் நிதி ஒன்று வழங்குறாங்க. அண்ட் வந்து இலவச வேட்டி சேலை திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா கைத்தறி தொழிலில் சந்தை சேவையை வந்து நிறைவு செய்யணும், கைத்தறி தொழிலாளர்களுக்கு நியாயமான ஊதியம் வழங்குதலை உறுதி செய்யணும். ஸோ இந்த நோக்கங்களுக்காக தான் கைத்தறி ஆதரவு திட்டமானது தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஸோ இதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா திரள் நிதி வந்து ரூபாய் 10 கோடி வந்து வழங்குறாங்க. ஸோ இந்த திரள் நிதி எதற்காக வழங்குறாங்கன்னா கைத்தறி தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களோட நிதி ஆதாரத்தை வந்து வலுப்படுத்தி நடைமுறை மூலதன தேவைக்காக கடனுதவி வழங்க போகிறாங்க. ஸோ அந்த கடனுதவி வந்து இந்த திரள் நிதியின் மூலம் வந்து வழங்கப்படும். ஸோ இதற்காக தான் ரூபாய் 10 கோடி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த நிதியாண்டுக்கு வந்து வழங்க போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இலவச வேட்டி சேலை திட்டத்துக்கும் வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த நிதியாண்டுக்கு 673 கோடி ரூபாய் வந்து இந்த திட்டத்தின் கீழே வந்து நிதி ஒதுக்கீடு வந்து இலவச வேட்டி சேலை திட்டத்துக்கு ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அமௌண்ட் எவ்வளோனா 673 கோடி ரூபாய். அடுத்து நான்காவது, தமிழ்நாடு தொழில்நுட்ப ஜவுளி இயக்கம். ஸோ தமிழ்நாடு தொழில்நுட்ப ஜவுளி இயக்கம் எதற்காகனா தமிழ்நாட்டில் தொழில்நுட்ப ஜவுளிகளோட உற்பத்தியும் அதற்கான முதலீடுகளையும் ஜவுளி நிறுவனங்கள் வந்து மேற்கொள்வதை ஊக்குவிப்பதற்காக தமிழ்நாடு தொழில்நுட்ப ஜவுளி இயக்கமானது செயல்பாட்டுக்கு வருங்கிறத செயல்படுத்தப்படுங்கிறத ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருப்பாங்க. ஸோ இதற்காக 15 கோடி ரூபாய் நிதி வழங்குதல் வந்து, அதாவது 15 கோடி ரூபாய் வந்து நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்படுங்கிறத இந்த பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியிட்டிருப்பாங்க. ஸோ வந்து ஒட்டுமொத்தமாக இந்த நிதியாண்டுக்கு மட்டும் கைத்தறி, கைத்திறன், துணிநூல் மற்றும் கதர் துறைக்கு 1980 கோடி ரூபாய் நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் நிதி மேலாண்மை. ஸோ நிதி மேலாண்மை ரிலேட்டடாக ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருப்பாங்க. ஒன்று என்னன்னா ஒருங்கிணைந்த கடன் வழங்கும் அமைப்பை வந்து விரைவில் வந்து தமிழ்நாட்டில் அறிமுகம் செய்ய போகிறாங்க. ஸோ தமிழ்நாடு அரசு ரிசர்வ் வங்கியோட புத்தாக்க மையத்துடன் இணைந்து தான் அந்த ஒருங்கிணைந்த கடன் வழங்கும் அமைப்பை வந்து விரைவில் அறிமுகம் செய்ய போகிறாங்க. இதனுடைய நோக்கமே வங்கிகள் கடன் வழங்கும் நடைமுறைகளை வந்து எளிமைப்படுத்தணும். ஸோ இதனால் வந்து அதாவது கடன்கள் விண்ணப்பித்தா குறுகிய காலத்திலே கடன்கள் வந்து வழங்கப்படும். எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த சிறு குறு விவசாயிகள், பால் பண்ணை உற்பத்தியாளர்கள், விவசாயிகள் இவங்கெல்லாம் வந்து பலனடையணும். ஸோ இவங்க விண்ணப்பித்த உடனே வந்து அவங்களுக்கு வந்து கடன் வந்து குறுகிய காலத்திலே வந்து வழங்கணும். ஸோ அதற்காக தான் இந்த ஒருங்கிணைந்த கடன் வழங்கும் அமைப்பை வந்து விரைவில் அறிமுகம் செய்கிறாங்க. யார் கூட இணைந்து அறிமுகம் செய்கிறாங்கிறத பார்த்துக்கோங்க. ரிசர்வ் வங்கியின் புத்தாக்க மையத்துடன் இணைந்து தமிழ்நாடு அரசு அறிமுகம் செய்ய இருக்கின்றது. அடுத்த டாபிக் வந்து வீட்டு வசதி. ஸோ வீட்டு வசதி ரிலேட்டடாக என்ன மாதிரியான முக்கிய அறிவிப்புகள்னா, 1, மலைப்பகுதிகளுக்கான முழுமையான வளர்ச்சி திட்டங்கள் வந்து தயாரிக்க போகிறாங்க. ஸோ அது என்னென்ன மலைப்பகுதிகள்ங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நீலகிரி மாவட்டத்தில் வந்து ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி, கூடலூர், நெல்லியாளம் பகுதிகள். கோவை மாவட்டத்தில் வால்பாறை, திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல், 4 சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு. ஸோ இந்த பகுதிகளில் என்ன பண்ண போகிறாங்கன்னா வளர்ச்சி திட்டங்கள் வந்து தயாரிக்க போகிறாங்க. ஸோ வந்து மேற்கண்ட பகுதிகள் சுமார் 1200 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் மலைப்பகுதிகளுக்கான வளர்ச்சி திட்டங்கள் வந்து தயாரிக்கப்படுங்கிறத ஒரு அறிவிப்பாக வெளியிட்டிருப்பாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த நிதியாண்டுக்கு மட்டும் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு 7718 கோடி ரூபாய் நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் பொதுப்பணித்துறை. ஸோ பொதுப்பணித்துறைக்கு இந்த நிதியாண்டுக்கு மட்டும் 2457 கோடி ரூபாய் நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த துறையின் கீழே சில முக்கியமான கட்டமைப்பு பணிகள் வந்து ஆல்ரெடி அதாவது முடிச்சாச்சு பணிகள், இன்னும் இப்போ வந்து பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ அது என்னென்ன பார்த்துப்போம் நம்ம. மதுரையில் வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கிண்டியில் கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை, சென்னையில் கலைஞர் பன்னாட்டு அரங்கம், புதுதில்லியில் வைகை தமிழ்நாடு இல்லம், கோவை மாவட்டத்தில் தந்தை பெரியார் பெயரில் நூலகம், திருச்சியில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம். ஸோ இது எல்லாமே வந்து பொதுத்துறையின் மூலம் வந்து மேற்கொள்ளப்பட்ட முக்கிய கட்டமைப்பு பணிகள். ஸோ இதில் வந்து சிலது வந்து முடிச்சு கம்ப்ளீட் பண்ணி ஓப்பன் பண்ணியாச்சு, சிலது இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிள் வந்து மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகம்லாம் ஓப்பன் பண்ணி அது வந்து என்னென்னா ஒர்க்கிங்கில் இருக்குது. கோவை மாவட்டம் இந்த தந்தை பெரியார் நூலகம், திருச்சி கலைஞர் நூற்றாண்டு நூலகம்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த துறைக்கு மட்டும் இந்த நிதியாண்டுக்கு 2457 கோடி ரூபாய் நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை. ஸோ இது ரிலேட்டடாக என்னென்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், தொழில் வழித்தடம் உருவாக்குதல். முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் ஒரகடம் செய்யார் தொழில் வழித்தடம் வந்து உருவாக்க போகிறதா இந்த பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய முக்கிய நோக்கமே தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தணும், அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்கணும். அடுத்து இரண்டாவது, நெடுஞ்சாலைகளை பசுமையாக்குதல். ஸோ இதனுடைய முக்கிய இலக்கே வந்து பசுமை தமிழ்நாடு. ஸோ இந்த பசுமை தமிழ்நாடை அடைவதற்காக நெடுஞ்சாலைகளை வந்து பசுமையாக்க போகிறாங்க. அதாவது தமிழ் நிலப்பரப்பை சேர்ந்த வேம்பு, புங்கை, நாவல், புளியமரம் போன்ற இன வகைகளில் 10 லட்சம் மரங்கள் நடப்பட்டு புவிசார் குறியிடப்பட்டு முறையாக பராமரிக்க போகிறாங்க. ஸோ அடுத்து ஒட்டுமொத்தமாக இந்த துறைக்கு நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறைக்கு இந்த நிதியாண்டுக்கு மட்டும் 20,722 கோடி ரூபாய் நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த டாபிக் முன்னாள் படை வீரர்கள் நலன். ஸோ முன்னாள் படை வீரர்களோட நலனுக்காக ஒரு திட்டம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம். இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமே முன்னாள் படை வீரர், அவர்தம் கைம்பெண்கள் மற்றும் அவரை சார்ந்தோரோட தொழில் முயற்சிகளை ஊக்குவிக்கணும், அவர்களோட பொருளாதார முன்னேற்றத்துக்கு உதவணும். ஸோ அதற்காக தான் அந்த முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டமானது கொண்டு வரப்பட்டுள்ளது. ஸோ இந்த திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கடன் கொடுப்பாங்க. இந்த கடனுக்கு 30% மூலதன மானியமும் 3% வட்டி மானியமும் வழங்கிடுவாங்க. ஸோ இந்த நிதியாண்டுக்கு மட்டும் 400 முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவரை சார்ந்தோர் பலனடைவர்னு இந்த அறிவிப்பில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் படை வீரர்கள், அவரது கைம்பெண்கள் மற்றும் அவரை சார்ந்தோருக்காக தொழில் முயற்சிகளை ஊக்குவிக்க. அடுத்து மக்கள் குறை தீர்ப்பு ரிலேட்டடாக என்ன வந்து சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் பற்றி சொல்லியிருப்பாங்க. அது என்னங்கிறத மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ மக்களுடன் முதல்வர் திட்டம்னா என்னன்னா, அதாவது அந்தந்த ஊர்லேயே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முகாம்கள் போடுவாங்க. அந்த முகாம்களுக்கு போயிட்டு நம்ம வந்து மனு கொடுக்கறது மூலமாக நம்முடைய மனுக்கள் வந்து 30 நாட்கள்லேயே வந்து தீர்வு காண முடியும். அது முக்கியமாக எத்தனை அரசு துறை சார்ந்த கோரிக்கைகளாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மொத்தம் எத்தனை துறைகளை சார்ந்ததாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 15 அரசு துறை சார்ந்த கோரிக்கைகளாக இருக்கும். அந்த 15 அரசு துறை சார்ந்த கோரிக்கைகளுக்கு கீழே நம்ம மனு கொடுத்தோம்னா அந்த மனுவை வந்து 30 நாட்களுக்குள்ள தீர்வு கண்டு கொடுப்பாங்க. ஸோ அதற்காக கொண்டு வரப்பட்டதான் மக்களுடன் முதல்வர் திட்டம். ஸோ அதனால் பொதுமக்கள் வந்து அரசு அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமின்றி அவர்கள் இருப்பிடத்திற்கு அருகிலேயே வந்து அவங்களுக்கு வந்து என்னென்னா அவங்களோட கோரிக்கைகள் வந்து மனுக்கள் கொடுப்பதன் மூலமாக தீர்வுகள் வந்து காணப்படுங்கிறத மக்களுடன் முதல்வர் திட்டம் மூலம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த திட்டம் எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், கரெக்டாக சொல்கிறீங்களான்னு பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் பேரிடர் மேலாண்மை. பேரிடர் மேலாண்மை ரிலேட்டடாக என்ன முக்கியமான அறிவிப்புனா, ஒன்று, வெப்ப அலை செயல் திட்டம் தயாரிக்க போகிறாங்க. அதாவது ரீசெண்டாக தமிழ்நாடு வெப்ப அலையை வந்து மாநிலம் சார்ந்த பேரிடராக அண்மையில் அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இந்த வெப்ப அலை ரிலேட்டடாக மாநில அளவிலான வெப்ப அலை செயல் திட்டமும், அது மட்டும் இல்லாமல் 11 நகரங்களுக்கு தனித்தனி வெப்ப அலை செயல் திட்டமும் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ அந்த மாநில அளவிலான வெப்ப அலை செயல் திட்டம் எதற்காகனா, தமிழ்நாட்டில் வெப்ப அலையால் ஏற்படும் சுகாதார பாதிப்பு மற்றும் உற்பத்தி திறன் இழப்பினை குறைப்பதற்கான தணிப்பு மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக தான் இந்த மாநில அளவிலான வெப்ப அலை செயல் திட்டமானது கொண்டு வர போகிறாங்க. 11 நகரங்கள் தனித்தனி வெப்ப அலை செயல் திட்டங்கிறத பார்த்துருப்போம். அந்த 11 நகரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான மாநகராட்சிகள் தான். சென்னை, மதுரை, தூத்துக்குடி, திருச்சி, கோவை, ஈரோடு, திருப்பூர், வேலூர், சேலம், தாம்பரம், ஆவடி. ஸோ இந்த மாநகராட்சிகளுக்கு தனித்தனியாக வெப்ப அலை செயல் திட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்து இரண்டாவது, தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை நிறுவனமானது அமைக்கிறாங்க. ஸோ இதற்காக 50 கோடி ரூபாய் நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் வந்து தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை நிறுவனம் அமைக்க போகிறாங்க. ஸோ மாநில பேரிடர் நிவாரண நிதியின் கீழே நவீன வசதிகளுடன் வந்து இது அமைக்கப்படும். ஸோ இதனோட முக்கியத்துவமே என்னன்னா, பேரிடர் அபாயத்தை திறம்பட மேலாண்மை செய்து அதனுடைய தாக்கத்தை குறைக்கணும். இன்னொன்று திறன் மேம்பாடு. யாருடைய திறன்களை மேம்படுத்தணும்னா முதல்நிலை மீட்பாளர்கள், களப்பணியாளர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், அரசு சாரா நிறுவனங்கள், இவங்களோட திறன்களை வந்து மேம்படுத்தும். ஸோ இதற்காக தான் வந்து தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை நிறுவனமானது அமைக்க போகிறாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம முக்கியமான அறிவிப்புகள் மற்றும் திட்டங்கள் பார்த்தோம். இப்போ தான் மாநில அரசோட நிதிநிலை அறிக்கையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நிதிநிலை அறிக்கையில் தான் மொத்த வரி வருவாய் எவ்வளோ, மொத்த செலவு எவ்வளோ, அதுக்கப்புறம் நிதி பற்றாக்குறை எவ்வளோ, ஸோ அடுத்து கடன்கள் எவ்வளோ, ஸோ இது எல்லாம் எவ்வளோ மதிப்பீடு செஞ்சுருக்காங்க இந்த நிதியாண்டுக்கு, அதை தான் நம்ம டீட்டெயிலாக இதில் பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப முக்கியமானது, இதெல்லாம் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு மாநிலத்தோட சொந்த வரி வருவாய் 2025 to 2026 நிதியாண்டிற்கு 2,20,805 கோடி ரூபாயாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த 2,20,895 கோடி ரூபாயோட உள்ளடக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, வணிக வரி ரிலேட்டடாக 1,63,690 கோடி ரூபாய் வந்து அதாவது மதிப்பீடு செஞ்சுருக்காங்க. முத்திரைத்தாள் மற்றும் பத்திரப்பதிவு கட்டணம் ரிலேட்டடாக 26,109 கோடி ரூபாயும், வாகனங்கள் மீதான வரி மூலம் 13,441 கோடி ரூபாயும், மாநில ஆயத்தீர்வை மூலம் 12,944 கோடி ரூபாயும் வந்து மதிப்பீடு செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த நிதியாண்டில் மாநிலத்தோட சொந்த வரி வருவாயானது 14.60% வளர்ச்சி பெறும் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ கீழே வந்து அந்த டயக்ராம் பாருங்கள், அதில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ கமர்ஷியல் டேக்ஸ் தான் இருக்கிறதுல அதிகமாக இருக்கும், 74.2%. அடுத்து ஸ்டாம்ப்ஸ் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். ஸோ அடுத்து வந்து ஸ்டேட் எக்ஸசைஸ் இருக்கும், மோட்டார் வெஹிக்கிள் டேக்ஸஸ் இருக்கும், அதர்ஸ் இருக்கும். ஸோ அது எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறத மட்டும் நல்லா அந்த பர்சன்டேஜ் வந்து எவ்வளோங்கிறத பார்த்துக்கோங்க, மேலே எவ்வளோ அமௌண்ட் இருக்குங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து மாநிலத்தோட சொந்த வரி அல்லாத வருவாய் 2025 to 2026க்கு 28,819 கோடி ரூபாயாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அண்ட் மாநிலத்தோட சொந்த வருவாயின்னு பார்த்தீங்கன்னா அந்த வரி வருவாயும் வரி அல்லாத வருவாயும் சேர்த்து தான் சொந்த வருவாயின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எவ்வளோ வந்து இந்த நிதியாண்டுக்கு மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதுன்னா 2,49,713 கோடி ரூபாய். ஸோ இந்த 2,49,713 கோடி ரூபாய்ங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மொத்த வருவாயின்னு ஒன்று இருக்கும், அதை நம்ம லாஸ்ட்டாக பார்ப்போம். அந்த வருவாயில் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சொந்த வருவாய் மற்றும் அதாவது வரி வருவாயும் வரி அல்லாத வருவாயும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 75.3% வந்து இருக்குது. அடுத்து நான்காவது, ஒன்றிய அரசிடமிருந்து பெறப்படும் உதவி மானியங்கள் 2025 to 2026 நிதியாண்டுக்கு 23,834 கோடி ரூபாயாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அண்ட் ஐந்தாவது, ஒன்றிய வரிகளில் பங்கு இந்த நிதியாண்டுக்கு 58,022 கோடி ரூபாயாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ இப்போ ஆறாவதாக பாருங்கள், மொத்த வருவாய் வரவினங்கள். ஸோ இது எல்லாத்தையும் மொத்தமாக டோட்டலாக பார்த்தோம்னா இதுதான் மொத்த வருவாய் இந்த நிதியாண்டுக்கு. ஸோ இந்த நிதியாண்டுக்கு மொத்த வருவாய் வரவினங்கிறது எவ்வளோ இருக்குன்னா 3,31,569 கோடி ரூபாயாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ இந்த டயக்ராம் பாருங்கள். ஸோ இதில் தான் இருக்கும். அப்படியே ரெவன்யூ ரெசிப்ட் எவ்வளோ இப்போ தான் பார்த்தோம், 3,31,569. ஸோ அதில் வந்து 75.3%ங்கிறது சொந்த வருவாய் வரும். 24.7%ங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மானியங்கள் வரும். அதுக்கப்புறம் வந்து ஒன்றிய அரசோட பங்கு அதெல்லாம் வரும் டேக்ஸில். ஸோ இதுதான் வந்து இந்த டயக்ராமில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மாநிலத்தோட மொத்த வருவாய் செலவினம் எவ்வளோங்கிறது மதிப்பீடு செஞ்சுருப்பாங்க. இந்த நிதியாண்டுக்கு மட்டும் 3,73,204 கோடி ரூபாயாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அண்ட் மூலதன பணிக்கான செலவினமானது இந்த நிதியாண்டுக்கு 57,231 கோடி ரூபாயாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்து ஒன்பதாவது பாருங்க, நிகர கடன் உட்பட மூலதன செலவினம் 2025 to 2026 இந்த நிதியாண்டுக்கு 65,328 கோடி ரூபாயாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. வருவாய் பற்றாக்குறை எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிதியாண்டுக்கு 41,635 கோடி ரூபாயாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அண்ட் நிதி பற்றாக்குறை இந்த நிதியாண்டுக்கு 963 கோடி ரூபாயாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது மாநிலத்தோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 3% நிதி பற்றாக்குறையானது இந்த நிதியாண்டுக்கு இருக்குங்கிறத சொல்லியிருப்பாங்க. அண்ட் 12வது பாருங்கள், மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பில் ஒட்டுமொத்த கடன் விகிதம் அது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிதியாண்டுக்கு 26.07% இருக்கும் என எதிர்பார்ப்பு செய்யப்பட்டுள்ளது. ஸோ அடுத்து வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த நிதிநிலை அறிக்கை வந்து இந்த டீட்டெயிலாம் கொடுத்த பிறகு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புகழ்பெற்ற அமெரிக்க கவிஞர் ராபர்ட் ஃப்ராஸ்ட் அவருடைய கவிதை வரிகளை நினைவு கூற விளைகிறேன்னு சொல்லிட்டு இந்த லைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த லைன் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. The woods are lovely, dark and deep, but I have promises to keep and miles to go before I sleep, miles to go before I sleep. So இந்த லைன் வந்து யார் சொன்னாங்கிறத பார்த்துக்கோங்க. அமெரிக்க கவிஞர் ராபர்ட் ஃப்ராஸ்ட் அவர்கள் சொன்ன கவிதை வரிகள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் சொல்லி முடித்த பிறகு சில இன்னும் ஒரு முக்கிய அறிவிப்புகள்னு சொல்லிட்டு அந்த பிடிஎஃப்ல இருந்துச்சு, அதையும் பார்த்துக்கலாம். ஸோ ஒன்று என்னென்னா பதிவு கட்டணத்தை வந்து குறைக்கிறாங்க. ஸோ இது வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகளிர் ரிலேட்டடாக வந்து பதிவு செஞ்சோம்னா 1% வந்து பதிவு கட்டணம் குறைக்கப்படுங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதாவது இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மகளிருக்கு வந்து சம சொத்துரிமை வழங்கிடும் சட்டம் 1989ஆம் ஆண்டில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் நிறைவேற்றப்பட்டது. ஸோ அந்த சட்டம் எப்போன்னு பார்த்துக்கோங்க, இயர் வந்து 1989, நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேயே இருக்கும் அது. அண்ட் 1/4/2025 முதல் 10 லட்சம் ரூபாய் வரையிலான மதிப்புள்ள வீடு, மனை, விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து அசையா சொத்துக்கள் பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் அத்தகைய ஆவணங்களுக்கு பதிவு கட்டணம் எவ்வளோ குறைக்கிறாங்கன்னா 1% குறைக்கப்படும்னு ஸோ இந்த பட்ஜெட்டில் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அண்ட் அடுத்து இன்னொன்று சொல்லியிருப்பாங்க. ஸோ மகளிரை ரிலேட்டடாக கொண்டு தான் ஒரு பெருந்திட்டம் ஒன்று செயல்படுத்த போகிறாங்க. அதாவது 1 லட்சம் மகளிரை தொழில் முனைவோராக உயர்த்திடும் பெருந்திட்டமானது செயல்படுத்தப்படும். இது அடுத்து வரக்கூடிய 5 ஆண்டுகளில் செயல்படுத்தப்படும். ஸோ இந்த திட்டத்தின் கீழே 20% மானியத்துடன் வந்து 10 லட்சம் வரைக்கும் வங்கிக் கடன் வந்து மகளிருக்கு வந்து தொழில் முனைவோராக உயர்த்த வழங்க போகிறாங்க. ஸோ இதற்காக இந்த நிதியாண்டுக்கு 225 கோடி ரூபாயானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ இதை பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் சொல்லும் போது தனித்தனியாக வந்து பார்த்துருப்போம். ஸோ வந்து எவ்வளோ அலோகேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து என்னென்னா வெப்சைட்லேருந்து இந்த படம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்லேருந்து எடுத்தது. ஸோ இதனால நல்லா டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. எஜுகேஷன் எவ்வளோ அமௌண்ட் ஒதுக்கியிருக்காங்க, அர்பன் டெவலப்மெண்ட் இருக்கிறதுலே வந்து எஜுகேஷனுக்கு தான் அதிகமாக ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து பள்ளிக்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை தனித்தனியாக நம்ம வந்து இந்த பார்ட் 1 பார்ட் 2லாம் கொடுத்துருப்போம். ஸோ அதில் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இதை பார்த்துக்கோங்க, அர்பன் டெவலப்மெண்ட் எவ்வளோ, ரூரல் டெவலப்மெண்ட் இதில் ஒட்டுமொத்தமாக இருக்குது. இதை அப்படியே வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே உள்ளுக்குள்ளே இருந்திருக்கும் நம்ம நோட்ஸ் கொடுக்கும்போது. இது தனியாக வந்து ஒரு பிக்சராக இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். அதனால் இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து ஒரு ரூபா வந்து எவ்வளோ வந்து பெற போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. பப்ளிக் டெப்ட் மூலமாக வந்து பொதுக்கடன் மூலமாக 31.4% and recovery of loans and capital receipt மூலமாக 0.2%, grants in aid from union கவர்மெண்ட்டில் வந்து ஸோ மானியங்கள் மூலமாக யூனியன் கவர்மெண்ட்லேருந்து 4.9%, ஷேர் இன் சென்ட்ரல் டேக்ஸஸில் 12%, ஸ்டேட் ஓன் நான் டேக்ஸ் ரெவன்யூவில் வரி அல்லாத வருவாயில் 5.9% அண்ட் வரி வருவாயில் வந்து 45.6% மூலமாக ஸோ ஒரு ரூபாய் வந்து பெற போகிறாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அண்ட் ஒரு ரூபாய் வந்து எப்படி செலவு பண்ண போகிறாங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஆப்ரேஷன் மெயின்டெனன்ஸ் வந்து 3.5%, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து 11.8%, அண்ட் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்ஸ் வந்து 14.5%, அண்ட் சப்சிடிஸ் அண்ட் கிராண்ட்ஸ் வந்து 31.6%, லோன் அண்ட் டிஸ்பர்சஸ் வந்து என்னென்னா 1.8% and pension and retirement benefits வந்து 8.5%, சேலரிஸ் வந்து 18.6%, ரீபேமெண்ட் ஆஃப் டெப்ட் வந்து 9.7%. ஸோ இதன் அடிப்படையில் வந்து என்னென்னா ஒரு ரூபா வந்து செலவு பண்ண போகிறதா சொல்லியிருப்பாங்க. அண்ட் இதுதான் நம்ம வந்து இந்த நிதிநிலை அறிக்கைன்னு பார்த்திருப்போம். டோட்டல் ரெவன்யூ ரெசிபிட் எவ்வளோ, டோட்டல் ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ, ரெவன்யூ டெஃபிசிட் எவ்வளோ, அது எல்லாமே இந்த பாக்ஸில் இருந்துச்சு. ஸோ இதை பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இந்த கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் இந்த எட்டாவதாக இருக்குது பாருங்கள், அதை வந்து நான் சொல்லாமல் விட்டுருப்பேன். ஸோ வந்து 35,67,818 கோடி ரூபாய் வந்து ஸோ GSDP வந்து இந்த நிதியாண்டுக்கு வந்து மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கும். ஸோ இந்த பாக்ஸில் வந்து இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பாக்ஸாக இருக்கிறதுனால ஈஸியாக புரியும், இதை பார்த்துக்கோங்க. இதில் பாருங்கள், ஃபிசிக்கல் டிஃபிசிட்லாம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 3%. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அண்ட் வேறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பெயரளவு மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2024 to 25ஆம் ஆண்டுக்கு 14.5% வளர்ச்சி அடையும் எனவும், உண்மையான வளர்ச்சிங்கிறது 9% சராசரி பணவீக்கம் வந்து 5.5% இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதுதான் அந்த பிடிஎஃப்ல உள்ளதுதான். அண்ட் வேறு என்ன முக்கியமானதுன்னா, கடன்கள் வந்து ஸோ இந்த நிதியாண்டில் மட்டும் எவ்வளோ வாங்க போகிறாங்கன்னா 1,62,096.76 கோடி ரூபாய் அளவிற்கு மொத்த கடன் வந்து வாங்க போகிறதா சொல்லியிருப்பாங்க. அண்ட் நிலுவையில் உள்ள கடன் வந்து கிட்டத்தட்ட 9,29,959.30 இருக்குங்கிறத கோடி ரூபாயாக இருக்குங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ இதோட நம்ம வந்து PART-3 வந்து முடிச்சாச்சு. ஸோ ஒட்டுமொத்தமாக PART-1, PART-2, PART-3 மூலமாக இந்த பட்ஜெட் ஸ்பீச்சில் உள்ள 181 பேஜஸும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதற்கான PDF வந்து உங்களுக்கு வந்து நான் டெலகிராம் குரூப்பில் வந்து கிடைக்கும். அண்ட் டெலகிராம் குரூப்புக்கான லிங்க் வந்து இந்த வீடியோட ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணியிருப்பேன். ஸோ அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து PART-1, PART-2 வீடியோக்கான PDF வந்து நான் கொடுத்துட்றேன். இந்த PART-3 வீடியோக்கான PDF மட்டும் ஒரு நாள் கழித்து கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த பட்ஜெட் ஸ்பீச் வீடியோ வந்து 3 பார்ட் போட்டிருக்கோம். இது 3 ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சாங்கிறத சொல்லுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் தட்டி விடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.